ஐயோ பிக் பாஸ் அந்த எட்டு பேரையும் வெளியேற்றுங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கதறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிற வர்ஷினி அழுவுற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இந்த நிலையில் பிக் பாஸ் வீடு இப்போ ரொம்பவே டாக்ஸிக்காக மாறிட்டதா பார்வையாளர்களுமே புலம்புறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா டாப் எயிட் கண்டஸ்டன்ஸும் இப்போது எலிமினேட் ஆகி இப்போ கெஸ்ட்டாக உள்ளே போயிருக்கிற அந்த எட்டு ஓல்டு எலிமினேட்டட் கண்டஸ்டன்ஸும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த எலிமினேட்டட் கண்டஸ்டன்ஸ் பண்ணுற வேலையை பார்த்து பார்வையாளர்களுமே பார்த்தீங்கன்னா கடுப்பாய்க்கிட்டு இருக்கிறாங்க. விருந்தாளிகள் வந்ததுக்கப்புறமா போட்டியாளர்களினுடைய நடவடிக்கைகளுமே பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. அந்த வீடு ரொம்ப டாக்ஸிக் ஆயிடுச்சு. அதனால் அந்த கெஸ்ட் எட்டு பேரையுமே தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்க பிக் பாஸ், எங்களால் இந்த டாக்ஸிக்கை தாங்க முடியலை. அப்படியே அந்த சௌந்தர்யாவை எதுக்கெடுத்தாலுமே அழுவுறதை நிறுத்த சொல்லுங்க. விஷ்ணு விஜயோட வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க சொல்லி கொடுத்தபடியே சௌந்தர்யா பக்காவாக நடிக்கிறது புரியுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. நேற்று சௌந்தர்யா அழுத நிலையில இன்னைக்கு வர்ஷினி பார்த்தீங்கன்னா அழுதுருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள விஜய் விஷால் தான் ரொம்பவே சேஃப் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி பலருமே விமர்சித்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில Deepak தான் சேஃப் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி சொல்றாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், என்ன கேட்டேன், ரொம்ப ஓவரா பண்றீங்க, எல்லாம் உங்களுக்கு தான் விளையாட தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நீங்கள் சேஃப் கேம் ஆடுறதை நான் எக்ஸ்போஸ் பண்ணவா, இங்கே பண்ண யாருக்கும் தைரியம் இல்லை, அதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே கிளம்புனாங்க நம்ம தேவசேனா வேஷத்தில் இருக்கிற வர்ஷினி. வர்ஷினி பேசுனது கேட்ட படையப்பா ரஜினி கேட்டப்பில் இருக்கிற Deepak பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு புகார் மாதிரி கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம், நாங்கள் எல்லாமே வேஸ்ட்டில் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினியால் சரி சரின்னு வர்ஷினியை அருண் பார்த்தீங்கன்னா சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கெல்லாமே ஹர்ட் ஆனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி Deepak பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாமே கொஞ்சம் கூட மசியவே இல்லை. தெரிஞ்சு வேணும்னே அவங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்ல, நீங்கள் எல்லாமே அப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துனாங்க வர்ஷினி. அவர் இன்னும் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வேணும்னே பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்க, அவர் சேஃப் கேம் ஆடுறாரு, ஹார்ஷாக இருக்காரு, தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய அழுகையை வந்துட்டு தொடர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எனிவே Deepak பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சேஃப் கேம் ஆடுறாரா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.